படம் போகிற படம்லாம் ஒன்றும் செட் ஆகலை, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு நெட்டில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? இந்த ரிவ்யூ பண்ணுறது தான். இந்த ரிவ்யூ பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொன்னால் கூட பரவாயில்ல, எவனாவது ஒருத்தன் சொல்கிற விஷயத்த டைட்டிலாக போட்டு அவன் பப்ளிஷ் பண்ணிட்டு போயிடுறான். ஆனால் அந்த படத்தை எடுத்தவங்க, நடித்தவங்க, அதில் எவ்வளோ பேர் உழைச்சிருப்பாங்க, அதை பற்றிலாம் கவலை இல்லை அவனுக்கு. அவனுக்கு தேவை அவனுக்கு ரிவ்யூ வரணும் அப்படின்றதுக்காண்டி அவன் ஒரு ரிவ்யூவை போட்டுட்டு போயிடுறான். எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம முன்னோர்கள் சொன்னதான், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா விடாமுயற்சி படத்துக்காண்டி தான். அதாவது அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், இல்லை எந்த நடிகராக வேணால் இருக்கட்டும், நடிப்பு அப்படின்றது யாருக்கு இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கணும். நம்ம தூக்கி கொண்டாட தேவையில்லை. ஆனால் நடிகர்கள் வந்து நடிப்பு அப்படின்னா நம்ம வந்து ஏற்றுக்கிறது தான் உண்மை. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு சேனல், ரொம்பலாம் வேணாம், ரெண்டே ரெண்டு சேனல் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒன்று புதிய தலைமுறை, மேலே டைட்டில் என்ன போட்டிருக்கான், யாரையும் நம்பாதே படம் நல்லாவே இல்லை, ஃபஸ்ட்டு டைட்டில் போட்டிருக்கான். இன்னொருத்தன் யூஸ்லெஸ் மைக்கான், விடாமுயற்சி வீணான முயற்சின்னு போட்டிருக்கான். ஒரு படத்துக்கு என்ன கதை தேவையோ அந்த கதைக்கு ஏற்ற ஒரு நடிப்பை தான் அவங்க கொடுக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எடுத்த உடனே கத்தி எடுத்து குத்தணும், 4 பேரை கொலை பண்ணணும், வெட்டணும், திடீர்னு பாம்பு வெடிக்கணும், பிளாஸ்ட் ஆகணும், ஆக்ஷன் கிங் அப்படி உள்ளே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த படத்துக்கு என்ன கதைக்கு தேவையோ அதை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. இந்த படத்தை நானும் ஃபஸ்ட்டு ரிவ்யூ கேட்டுட்டு படம் நல்லா இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குலாம் வந்தேன். என்ன சொன்னாங்க, நாடகமாட்டம் இருக்குது, 3 மணி நேரமும் பொண்டாட்டியை தேடிக்கிட்டே திரியிறாரு அப்படின்னு சொல்லி மொட்டையாக சொன்னாங்க. ரசனை இல்லாத கழுதைகள் தான் இந்த மாதிரியான விமர்சனங்கள் செய்வாங்க. அதாவது ரசனை எங்கேருந்து உருவாகும்? ஒரு விஷயத்தை முழுசாக ஆராய்ஞ்சு அதில் என்ன கருத்து இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த ரசனையோட முழு அர்த்தமாக அவங்களுக்கு புரியும். இங்கே அப்படி இல்லை, 20 பேர் நல்ல ரிவ்யூ கொடுத்துட்டு போனால் 21வதா ஒருத்தன் உள்ளே வரவன் படம் நல்லா இல்லைன்னு சொன்ன ஒரு விஷயத்தை டைட்டிலாக போட்டு படம் நல்லா இல்லையோன்ற மைண்டை வந்து மக்களுக்கு உருவாக்கி விடணும்னே இந்த வேலையை பார்க்குறான். ஆனால் இவங்க வேற என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த யூடியூப் வச்சுருக்க எல்லா சேனல்காரனும் எவ்வளாவது ஒருத்தி எங்கேயாவது லிப்டிக்கை தடவிக்கிட்டு மூஞ்சில் ஃபுல்லாக அப்பிக்கிட்டு கொஞ்சம் லைட்டை இங்கிட்ட இறக்கி விட்டு இங்கிட்ட இறக்கி விட்டு எவ்வளாவது எங்கேயாவது துணி கடைக்கு ஓப்பனுக்கு வந்தாலோ இல்லை புருஷன் கூடயோ இல்லை எவனாவது பிக்கப் வச்சுருப்பாளுங்க, அதையும் கூட எங்கேயாவது போனால் மேடம் நல்லா இருக்கீங்களா மேடம், உங்கள் சேலை நல்லா இருக்கு மேடம் அப்படின்னு இதை தூக்கிட்டு போய் வாய்க்கிட்ட வச்சுருவாங்க.
தியேட்டர் உரிமையாளர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். முதல்ல ரிவ்யூ எடுக்கிறேன்னு சொல்லி எவனா தியேட்டருக்குள்ள வந்தானா கல் எடுத்து அடித்து வெளில விரட்டி விட்டுருங்க. படம் பார்க்க வரவங்க பார்த்துட்டு அவங்க போய் ரெண்டு பேர்கிட்ட சொல்லட்டும். இவங்க ரிவ்யூ போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கவன் பொழப்பெல்லாம் கெடுக்கிறாங்க. அதில் எவ்வளோ லைட்ஸ்மேன் வேலை பார்த்துருப்பாங்க, எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு உழைப்பு இருக்கும். இவங்க எதிர்பார்த்தாங்கன்றதுக்காண்டி எல்லாத்தையும் நடத்த வைக்க முடியுமா? அது படமா இல்லை வேற எதுவுமா, இல்லை சர்க்கஸா நாடகமா? படத்துக்கு தேவையான கருத்தை அழகாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். உண்மையிலே படத்தை தியேட்டரில் பார்க்கறதுக்கான அனைத்து தகுதியும் உள்ள படம் அது. நான் வந்து விஜய் ரசிகரும் கிடையாது, அஜித் ரசிகரும் கிடையாது, பொதுவான ஒரு மனிதன் வச்சுக்கோங்க. படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். படம் நல்லா இருக்குது. அந்த படத்துக்கு தேவையான ஆக்ஷன் அவ்வளோதான். ஒரு மனைவியை காணவில்லை அப்படின்ற ஒரு கருத்தை வச்சு அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அஜித் சாராக இருக்கட்டும், த்ரிஷாவாக இருக்கட்டும், படத்தில் நடித்த எல்லாருக்குமே கரெக்டான ரோல், கரெக்டான லெவல், கரெக்டான ஆக்ஷன் எல்லாமே சரியாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே எதிர்பார்க்குறவன் ஒரு பைத்தியக்காரனாக தான் இருப்பான். நீங்கள் படம் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் தேட்டரில் படம் பாருங்கள். ஒரு குடும்பத்து படம் தான். எடுத்த உடனே த்ரிஷாவுக்கு ஒரு அஃபெக்ஷன் இருக்குன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே எல்லாம் அப்படி இப்படின்றாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயத்தை தான் எடுத்திருக்காங்க. எதுவும் நடக்காத விஷயம்லாம் கிடையாது. மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாமே சாதாரண குடும்பத்திலேருந்து நல்லா ஹையஸ்ட்டாக இருக்கிற குடும்பம் வரைக்குமே இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குன்றத சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. நல்லா தெளிவாக சொல்லியிருக்காங்க. அழகான படம், குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். கவர்ச்சி இல்லை, காமெடி இல்லை, ஆனாலும் படம் அழகான படம். அமைதியாக உட்காந்து பார்க்கலாம். நல்ல வெற்றி படம் தான் சொல்லப்போனால். இவங்க ரிவ்யூ போட்டு தான் படத்தை கெடுத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாடைகளை மூலம் தேட்டருக்குள்ளே உள்ளே விட்டு ரிவ்யூ எடுக்க விடாதீங்க.